என்ன மணி 6 மணி ஆக போகுது, என்ன இந்த நீலாவை காணா?
அப்பா வந்துட்டீங்களா?
ஏமா எங்கம்மா போன, இவ்வளவு நேரம் ஆச்சு? என்னம்மா ஏதோ வாட அடிக்குது?
அப்பா ஒன்றும் இல்லைப்பா, ஒயின் குடித்தேன் அதனால.
எங்கம்மா சர்ச்சுக்கு போயிருந்தியா? சர்ச்சில் ஒயின் குடிச்சிட்டு வந்தா?
அப்பா சர்ச்சில் இல்லைப்பா, ஒயின் ஷாப்பில். நானும் மாலாவும் தான்ப்பா போய் குடிச்சிட்டு வந்தோம்.
என்னம்மா சொல்ற, ஒயின் ஷாப்ல குடிச்சியா? ஏமா நம்ம குடும்பத்துல யாருக்குமே இல்லாத குடிப்பழக்கம் உனக்கு எப்படிம்மா வந்துச்சு?
அப்பா ஒயின் குடிச்சா அழகாகலான்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கப்பா, அதனால தான் குடித்தேன்.
நீ அப்படி ஒண்ணு ஒயின் குடிச்சு அழகாக வேணாம்.
ஏப்பா நீங்களும் ஆண் வர்க்கத்தோட அதிகாரத்தை காமிக்கிறீங்களா என்கிட்ட? ஏன்பா பெண்கள் சுதந்திரமா எதுவுமே செய்யக்கூடாதா? பழையபடி அடுப்படியிலே போட்டு அமுக்க பாக்குறீங்களா?
இப்படிதாம்மா ஆரம்பிக்கும். இன்னைக்கு ஒயின் குடிப்ப, நாளைக்கு பீர் குடிப்ப, அப்புறம் கண்டதை குடிப்ப. இதெல்லாம் தேவையா உனக்கு? நான் ஆண்களே குடிக்க வேணாம்னு சொல்றேன், ஆனா நீ என் மகளா இருந்துட்டு குடிச்சிட்டு வந்து என் முன்னாடியே நிக்கிற. போ. இங்க பாரு நீலா, இதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். இனிமே இப்படி பண்ண என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இனிமே பச்சை தண்ணியா இருந்தா நீ என்னை கேட்டு தான் குடிக்கணும். போ உள்ள. ஆமா மக்களே, பெண்கள் ஏதாச்சும் தப்பு பண்ணா எடுத்து சொன்னா புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் பெண் சுதந்திரம் பெண் சுதந்திரம்னு பேசுறாங்க. பத்தாவதுக்கு சிங்க பெண்ணை பாட்டு வேற போட்டுறாங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரு தப்பு பண்ணா அது தப்பு தான். சரிங்க மக்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.